வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் தேதி இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை புனர்பூசம், பிறகு பூசம். இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் சுகஸ்தானாதிபதியாகி நான்காவது வீட்டுல ஆட்சி பலம் பெற்ற நிலையில ராசி அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடமோ அல்லது வீடோ நல்ல விற்பனையாகி பெரிய வருமானத்தை கொடுக்கும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீருங்க. நிம்மதியான நிலை இருக்கும். சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களுக்கு விரும்பியதை அனுபவிப்பீங்க. உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல பட்டதை தைரியமா எடுத்து சொல்லுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கற்ற கல்வியால உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கேம்பஸ் இன்டர்வியூல நல்ல ஒரு முன்னேற்றமும் மன திருப்தியும் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறுமுகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல முடிஞ்சு போன சில விஷயங்களை நினைச்சு தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக்கிருவீங்க. நல்லதை மட்டும் நினைக்கிறது நல்லதுங்க. மனசு யாரையுமே நம்ப முடியாம தவிக்கும். வீணான சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் அனாயசமா செஞ்சு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே முதன்மையானவரா இருக்கணும்னு உங்களுடைய நினைப்பு வெற்றியை கொடுக்கும். வேலை இடத்துல உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலைகள் அல்லது விஷயங்கள் கொஞ்சம் முடிக்க முடியாம இழுத்தடிக்கிற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். வேண்டாத சிந்தனைகள் மனச வாட்டும். சாதாரண விஷயங்களுக்கும் எரிச்சலும் கோபமும் வரும். கோபத்தை குறைச்சு தனிமையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல தைரிய காரகனான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முழுமையான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையா இருந்து அவர்களால நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடன்பிறப்புகளோட வீட்டு விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. காரிய தடைகள் நீங்கும். பெண்களுக்கு பண பிரச்சனை இருக்காதுங்க. எந்த ஒரு செயல்லையும் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. மாணவர்களுக்கு மனசுல இருந்த கவலைகளும் கலக்கமும் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில பொறாமைக்காரர்கள் உங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாங்க. எந்த விஷயத்திலையும் பொறுமையா விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க உழைக்கிறதுக்கு ரெடியா இருந்தாலும் சில வேலைகள் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால பொறுமையா சோதிக்கிற மாதிரி இருக்குங்க. மனசுல ஏக்கமான நிலை இருக்கும். சிலர் மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சண்முகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்பியவர்களால சில சங்கடங்களுக்கு ஆளாக கொடுங்க. மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் இரண்டாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பண பிரச்சனை நீங்கி நிம்மதியான நிலை இருக்குங்க. யாருடைய பணமாவது கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சுலபமா முடியும். உங்களுடைய கனவுகள் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு மனசுல தைரியம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை முழு மனதோட நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. மாணவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களோட உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சகோதரர்கள் ஆறுதலா இருப்பாங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல வேண்டாத நினைவுகள் இருக்குங்க. பிரயாணங்கள் அலைச்சல்களை கொடுக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது நல்லது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பண வரவுல இருப்ப ஏற்பட்ட தேக்க நிலை மாறும். தொழில்லையும் பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவம் அந்தஸ்துக்கு இன்னைக்கு குறை இருக்காதுங்க. அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. குரு பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிற சந்திரன் குரு அருளால உங்களுக்கு எல்லா நன்மையும் வாரி வழங்குவாருங்க. பெரிய மனிதர்களால இன்னைக்கு போற்றப்படுவீங்க. தொழில்ல எந்த ஒரு தொய்வு நிலையும் இருக்காது. வழக்கம் போல நடக்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். கூட்டாளிகளும் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. சிலர் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளா இருக்குது. தொலைபேசி வழி செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு சில பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமா செயல்படுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றமான நிலை இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச இனிமையான சம்பவங்கள் நடக்கும். பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விவசாயத்துல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. விவசாய பொருட்களால லாபங்களும் அதிகமா இருக்கும். சிலர் புதிய ஆராய்ச்சியில ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். சொத்துக்களால லாபம் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில சிறப்பான உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்த பந்தங்களால சந்தோஷமா இனிமையா பொழுத கழிப்பீங்க. பங்காளி சண்டைகள் விலகும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. லாபத்துக்கேற்ற செலவுகளும் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் நடத்துறவங்க தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குறதுக்காக செலவு செய்வீங்க. சிலர் வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு அல்லது திருமண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்னைக்கு செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். பெண்களுக்கு பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடியுங்க. அரசாங்க வேலைகள் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா நடக்கும். மாணவர்களுக்கு பெரியோர்களை மதிக்கும்படி நடந்துக்கிருவீங்க. அவர்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு இன்னைக்கு அதிக அளவுல இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களால மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. அடுத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருந்தாலும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண பிரச்சனை இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க அனுகூலம் இருக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சிறப்பா முடியும். உயர் அதிகாரிகளை பார்க்கிறது, பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றமா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற மாதிரி இருக்குங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். வேண்டாத அலைச்சல்கள் இருக்கும். பிரயாணங்களை தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. மனசுல நிறைவான நிலை இருக்கும். தயக்கம் பயம் எல்லாம் விலகி சந்தோஷமா உணர்வீங்க. எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். தொட்டது தொடங்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு முன்னேறுவதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க. தொழில்ல சிறப்பா பணியாற்றுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எல்லாம் மேலதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் வருமானம் சிறப்பா இருக்குங்க. பார்ட் டைம் வேலையில உதிரி வருமானங்கள் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உள்ள ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. குடும்ப விஷயங்கள்ல மூன்றாவது நபரோட தலையீட்டை தவிர்த்துடுங்க. யாரையும் சந்தேகப்படாம எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவான மனநிலையோட முடிவெடுக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஆரோக்கியம் சீரா இருக்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். செல்வ நிலையில உயர்வடைவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் பொறுமையோட செய்யறது நல்லதுங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபப்படாம பொறுமையா இருங்க.
மனசுல பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் தலை தூக்கும். கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. வேலை வேலைன்னு வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் உயரும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது துளங்கும். பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களோட திறமைக்கு சிறந்த வரவேற்பு இருக்குங்க. உயர் அதிகாரிகள் ஆதரவா இருப்பாங்க. சக ஊழியர்களால மதிக்கப்படுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு முடியாதுன்னு இருந்ததை கூட சிறப்பா முடிச்சு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிடிவாதம் இருக்க வேண்டியதுதான், ஒரு அளவோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிடிவாதத்தை குறைச்சுக்கிறது நல்லது. கோபத்தை குறைச்சுக்குங்க. வார்த்தைகள்ல இனிமையை கூட்டி சந்தோஷமா பேசுனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிச்சு இன்னைக்கு வெளியே வரலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறுங்க. வருமோ வராதோன்னு நினைச்ச பணம் கைக்கு கிடைச்சு மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய எண்ணம் முழுசும் பணத்தை பற்றியதாகவே இருக்கும். ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனை எல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறுங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பண பிரச்சனை இருக்காது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உடல் ஆரோக்கியத்துல இருந்த கவலைகள் மாறுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்து வெளியே வருவீங்க. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பங்காளி சண்டைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்துக்களால நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு பரபரப்பா காணப்படுவீங்க. உங்களுடைய வேலைகள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. மனசுல உற்சாகமும் சுறுசுறுப்பும் அதிகமாகவே இருக்குங்க. பணம் தாராளமாக புரளும். மாணவர்களுக்கு மனசுல இருந்த பாரம் குறையும். ஏனோ தானோன்னு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்காக செஞ்ச காரியங்களை இன்னைக்கு முழு மனசோட சிறப்பா செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு சந்தோஷமான நிலை இருக்குங்க. பணம் தாராளமா புரளும். உடல் நிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காது. சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்லும் எண்ணங்கள் இருக்கும். அந்த ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க தொல்லைகள் எதுவுமே இன்னைக்கு இருக்காதுங்க. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போட உறுதுணையா இருப்பாங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் இருக்கும். பொருளாதாரமும் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அசையும் அசையா சொத்துக்கள் மூலமா நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்க அல்லது மோட்டார் வெஹிக்கிள் ஷோரூம் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வருமானம் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரோக்கியமும் சீரா இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லயும் கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்க வேண்டியது அவசியங்க. அடுத்தவங்களை குற்றம் சொல்லாம உங்களை பழிக்கிறவங்களை நீங்க வேண்டாதவர்களா நினைக்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உங்களுடைய வேலைகள்ல கவனமா இருங்க. உங்களுடைய குறைகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. கோபத்தை குறைச்சு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பெண்களுக்கு நடக்கிற விஷயங்கள் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் முழு மனசோட ஈடுபட முடியாத சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். மனம் அமைதியை நாடும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து இயல்பான நிலையில இருங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் அமைதியா இருக்கணுங்க. வீணான அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. சில காரியங்கள் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கும். சிலரோட ஏளன பேச்சுக்கள் எரிச்சலை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்குங்க. வேலை இடத்துல கூட சக ஊழியரோட போட்டிக்கு சிலர் ஆளாக நேரலாம். எதுக்குமே பயப்படாம உங்களோட திறமைகளால முன்னேறி நல்ல பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையில இருந்த தேக்க நிலை மாறும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடந்து போன தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு குழம்புறதை விட்டுட்டு நடக்கிற நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசிய குரு பகவானும் சந்திரனும் பார்க்கிறது சிறப்பு. உங்களுக்கு இன்னைக்கு குருமங்கள யோகம் செயல்படுது, குரு சந்திர யோகம் செயல்படுது, சந்திரமங்கல யோகம் செயல்படுது. இத்தனை யோகங்கள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய மனசுல ஒரு சந்தோஷமான நிலை இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல எல்லாருமே உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி ரொம்ப அந்யோன்யமான நிலை இருக்கும். பெண்களுக்கு கணவரால பாராட்டப்படுவீங்க. பிள்ளைகள் பெருமைப்படும்படியான விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவாங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்ப விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மூன்றாவது நபரோட தலையீட்டு தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பண பற்றாக்குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். அண்டை அயலார் கூட உங்ககிட்ட ரொம்ப அனுசரணையா நடப்பாங்க. பெரிய மனிதர்களோட ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் புகழடை கூடும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேக ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் நீங்குங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறதும் நல்லதுதான். பிரயாணங்கள் அலைச்சல்களை கொடுக்கலாம். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவு வருமானம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒற்றுமையும் நல்லா இருக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டுல இருந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல இருக்கிறவங்க பெரிய அளவுல உயர்வடைவீங்க. மனசுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். குடும்ப கவலைகள் எல்லாம் தீரும். பெண்களுக்கு பெரிய நிம்மதி ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பொருள் வரவு தாராளமா இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல உள்ளவங்களோட அருமையை புரிஞ்சுக்கிருவீங்க. பெற்றவர்களோட ஆதரவு மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
சதய நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பா நடந்து பெரிய வருமானத்தை கொடுக்கும். வேலை இடத்துலயும் சிலருக்கு கமிஷன் போன்ற வரவு இருக்குங்க. பண உதவிகள், அரசாங்க சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக உணர்வு அதிகமா இருக்கும். எதுலையுமே விருப்பு வெறுப்பு இல்லாம செயல்படுவீங்க. பலருக்கு உதவியா இருப்பீங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா நிறைவேற்றுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. லாட்டரி போன்ற விஷயங்கள் சிலருக்கு அதிர்ஷ்டத்தையும் பெரிய அளவு வருமானத்தையும் கொடுக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. பிள்ளைகள் உங்களோட பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. எதிர்பாராத விஷயங்கள் பெண் பெண்களாலேயோ அல்லது பிள்ளைகளாலேயோ இன்னைக்கு நடந்து ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தாய் வழி உறவினர்களால நன்மைகள் நடக்கும். அவர்களோட வீட்டுல நடக்கிற விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. தந்தையாரோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகும். கவனத்தை சிதற விடாம விடாமுயற்சிகளை தொடர்ந்து செஞ்சு வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கால நேரம் பார்க்காம உழைப்பீங்க. கடமைய சரியா நிறைவேற்றுவீங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. சிலர் முன்னோர் வழிபாடு செஞ்சு அவங்களோட ஆசைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நட்பு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பெரிய மனிதர்களோட உதவிகளும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். நடக்கிற விஷயங்கள் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடந்து குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கதிர்வேலவன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு வீட்டுல ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்குங்க. குடும்பத்தினரோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு மன நிறைவடைவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.